வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இது காஞ்சிபுரம் எபிசோட். காஞ்சிபுரம் வீடியோவில் இது மூணாவது வீடியோங்க. முதல்ல ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தேன், அதுக்கு அடுத்தது ஏகாம்பரேஸ்வரர் கோயிலை பற்றி கொடுத்துருந்தேன். இப்போ மூணாவதாக குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் காஞ்சிபுரத்தில் இருக்கிற குமரக்கோட்டம் அப்படின்னு அழைக்கப்படுற சுப்பிரமணிய சுவாமி கோயிலை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. காஞ்சிபுரத்தில் நிறைய சிவன் கோயில்கள், நிறைய பெருமாள் கோயில்கள் இருக்குது. சிவன் கோயிலை பொறுத்த வரைக்கும் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், கைலாசநாதர் கோவில், கச்சபேஸ்வரர் கோவில், வழக்கருத்தீஸ்வரர் கோயில் ரொம்ப பிரபலமான கோயில்கள்லாம் இருக்குது. அது மாதிரி வைணவ கோயில்களை பற்றி கேட்க வேணாம். கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேலே வைணவ தலங்கள், அதாவது திவ்ய தேச தலங்களே இங்கே காஞ்சிபுரத்தில் இருக்குங்க. பிரபலமான கோயில்னு பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோவில், வைகுண்ட பெருமாள் கோயில், உலகளந்த பெருமாள் கோயில், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதான் சொல்கிறேன்னா நூற்றி எட்டு திவ்ய தேச கோயிலில் இருபதுக்கு மேலே கோயில்கள் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது. இவ்வளவு பிரபலமான சிவன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் இடையில முருகனோட கோயில் ஒன்று ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க இங்கே. அதுதான் அந்த குமரக்கோட்டம் கோவில். முருகனுடைய பாடல்களில் மிகவும் புகழ் வாய்ந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கந்த புராணம். புராணங்கள்லேயே ரொம்ப புகழ்பெற்றது கந்த புராணம். அந்த கந்த புராணம் இயற்றப்பட்டதும் அரங்கேறியதும் இந்த சுப்பிரமணிய சாமி கோயிலில் தான், அந்த குமரக்கோட்டத்தில் தாங்க. அந்த கந்த புராணம் அரங்கேறிய இடம் அந்த கல்மண்டபம், அது இப்போ வந்து கச்சியப்பர் நூலகம் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலே இருக்குது. இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பிரசித்தமான இடமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த கோயிலுக்கு பின்பக்கம் கிழக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலேருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி போனோம்னா ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த மாதிரி அவருடைய தாய் தந்தை நடுப்புற சோமாஸ்கந்தரா அந்த முருகன் கோயில் விளங்குதுங்க. இங்கே இருக்கிற சுவாமியோட பேர் சுப்பிரமணியர். தாயார் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை. இரண்டு பேருமே தனித்தனியாக சன்னதி இருக்குது. ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோயில் உருவானதாக கருதுறாங்க. கச்சியப்ப சிவாச்சாரியார், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் ஆகியோர்லாம் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டிருக்காங்க. வைகாசி மாதத்தில் பதினோராம் நாள் வந்து பிரம்மோற்சவத்தில் இந்த சுப்பிரமணியருக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஐப்பசி மாதம் கந்தசஷ்டியில் தெய்வானையோட திருமணம் நடக்குங்க. இந்த மாதிரி ரெண்டு கல் திருமணங்கள் தனித்தனியாக வைகாசி மாதத்தில் ஒன்றும் ஐப்பசி மாதத்தில் ஒன்றும் தனித்தனியாக நடக்கும். இந்த கந்தசஷ்டி திருவிழாகும் போது பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து நூற்றி எட்டு தடவை சுற்றி வர்றது ஒரு பெரிய கோரிக்கையாக பக்தர்கள்லாம் வச்சுருக்காங்க. காஞ்சி சங்கரமடம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். சாதாரண மெயின் ரோட்லேயே அந்த சங்கரமடம் அமைஞ்சிருக்கு. அந்த சங்கரமடத்துக்கு பக்கத்தில் தாங்க இந்த குமரக்கோட்டம் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட கோபுரம் ரோட்லேயே இருக்கும். அது ரோடு வாசல் உள்ளே போனோம்னா நுழைவாயிலே காட்சி தரும் விநாயகர் பெருமான் வந்து பிரம்மாண்டமாக காட்சி அளிப்பார். அவர் தரிசிச்சுட்டு அவருடைய ஆசி வாங்கின பிறகு தான் அந்த கோயிலுக்குள்ளே எல்லாருமே போகணுங்கிறது தான் ஐதீகம். இந்த இங்கே உள்ள மூலவர் சுப்பிரமணிய சாமி பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாலையோட கையில் கமண்டலத்தோட நின்ற குளத்தில் காட்சி அளிக்கிறாரு. இடப்புறம் வள்ளியும் வடப்புறம் தெய்வானையும் தனித்தனியாக சன்னதியில் இருக்காங்க. ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்த மாதிரி இல்லை, தனித்தனியாக வேறு வேறு சன்னதியில் இருக்காங்க. இந்த கோயில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, சாதாரணமாக பெருமாளுக்கு தான் வந்து அஞ்சு தலை நாகம் வந்து கொடை பிடிக்கிற மாதிரி காட்சி அளிக்கும். ஆனால் இந்த கோயிலில் இந்த முருகப்பெருமானுக்கு அஞ்சு தலை நாகம் வந்து கொடை பிடிக்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கும். அதே மாதிரி வள்ளி தெய்வானைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று தலை நாகம் தனித்தனியாக கொடை பிடிக்கிற மாதிரி சிலைகள் அமைப்பு அமைஞ்சிருக்கு.
இங்கே உள்ள முருகன் தவம் ஏற்றும் கோலத்தில் பிரம்மச்சாரியாக தோற்றமளிப்பதனால வள்ளி தெய்வானைக்கு தனித்தனியாக சன்னதி அமைச்சிருக்காங்க. கந்தபுராணம் இயற்றிய கச்சியப்ப சிவாச்சாரியாரை திகட சக்கரம் அப்படின்னு சொல்லி ஒரு அடி எடுத்து கொடுத்து அவரை கந்தபுராணம் எழுத சொன்னதே இந்த முருகப்பெருமான் தான். அவருடைய கனவுல தோன்றி நான் ஒரு அடி எடுத்து கொடுக்குறேன், அதை வச்சு என்னை பற்றின கந்தபுராணம் ஏற்றணும்னு சொல்லி அவர் அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் அருகில் இருக்கிற அந்த மாமரத்துக்கு கீழே உட்காந்தான் தினசரி இந்த கந்தபுராணத்தை ஏற்றி அதன் பிறகு கிபி பதினோராம் நூற்றாண்டில் கந்தபுராணம் அரங்கேறினது அந்த கோயில்லையே. அந்த கோயிலில் கந்தபுராணம் அரங்கேறிய மண்டபம் இன்றைக்கி அந்த இடத்துல இருக்குது. அந்த மண்டபத்துக்கு பேர் தான் கச்சியப்பர் நூலகம் அப்படிங்கிற பேரில் இன்னமும் சிறப்பாக அந்த இடத்துல செயல்பட்டுட்டு இருக்குங்க. நம்ம சினிமாவில் கந்தன் கருணைன்னு ஒரு படம் வந்ததுங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் ஒன்று வரும். அதில் பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் அவனை சிறையில் அடைத்தான் முருகனே அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடலில் உள்ள கதைகள் தாங்க இந்த சுப்பிரமணிய சுவாமி கோவில். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தோட பொருளை அறியாத பிரம்மனை முருகன் சிறையில் அடைச்சாருங்க. அதன் பிறகு பிரம்மனோட ருத்ராட்ச மாலை கமண்டலத்தெல்லாம் அவரே வாங்கிக்கிட்டு பிரம்மசாஸ்தா கோலத்தில் படைப்பு தொழிலை ஆரம்பித்தார். இவ்வாறு படைப்பு தொழிலை இத்தலத்தில் தான் நடத்தினதா நம்பிக்கைங்க. அதனால தான் இந்த இடத்துல அதே கோலத்தில் முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறாரு. இந்த இடத்துல வந்து இந்த முருகனை தரிசித்தோம்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் தரிசித்த பலன் கிடைக்கும்னு சொல்லி பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குங்க. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து கச்சபேஸ்வரர் கோயில் வழியாக சங்கரமடம் வழியாக அதுக்கப்புறம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் போகலாங்க. அந்த போகிற வழியில் தான் இந்த குமரக்கோட்டம் கோயில் அமைஞ்சிருக்கு. கச்சபேஸ்வரர் கோயிலேருந்து வலது பக்கம் திரும்பினோம்னா அந்த குமரக்கோட்டம் கோயில் அடையலாம். இடது பக்கம் நேராக போனோம்னா கை கைலாசநாதர் கோவில் இருக்குது. இந்த குமரக்கோட்டம் சின்ன கோயில் தாங்க அது. அதை சுற்றி பிரகாரம் இருக்குது. கந்தசஷ்டி விழாக்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அந்த கோயில் கொண்டாடப்படுது. அந்த கோயிலுக்கு பின்பக்கம் ஒரு வழி இருக்குங்க. அந்த வழியாக போனோம்னா காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் அடைஞ்சிடலாம். அந்த கோயிலோட பின்பக்கம் போய் பார்த்தோம்னா காமாட்சி அம்மன் கோயிலோட பிரம்மாண்டமான கோபுரம் தெரியுது. அது வழியாக அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு வழியும் இருக்குது. முருகப்பெருமான பல வடிவத்தில் பல கோயில்களில் பார்க்கலாங்க. அறுபடை முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படை வீடுகள்லையும் ஒரு ஒரு மாதிரி தோட்டத்தில் தோட்டத்தில் காட்சியளிப்பார். அந்த மாதிரி இந்த குமரக்கோட்டத்தில் பிரம்மனோட கோலத்தில் படைப்பு தொழிலை ஏற்றுக்கிட்டு நின்றுக்கிட்டு கையில் கமண்டலத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு கோலம், ரொம்ப அற்புதமான ஒரு கோலங்க அது. வாய்ப்பு இருந்ததுன்னா காஞ்சிபுரம் போகும்பொழுது கண்டிப்பாக இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோவில், காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கும் நடுப்புற இருக்கிற சோமாஸ்கந்தராக காட்சியளிக்கிற சுப்பிரமணிய சுவாமியை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வரலாங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு காஞ்சிபுரம் அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.